மங்கள ரூபிணி மதியளி சூலினி மன்மத பாணியலே சங்கடம் நீக்கிட சடுதி வந்திடு சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் கவிழ்முகம் கண்டன கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. கானொரு மலரண கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவார். தானொரு தவளொளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவார். மானொரு வில்லால் மாதவர் மொழியாய் மாலைகள் சூடிடுவார். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதிர்முகம் போற்றிட சபையில் வந்தவளே. பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. என் குலம் தலைத்திட எழில்வடி உடனே எழுந்தனல் துர்க்கையலே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தன தன தந்தன தவிழொளி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கனகன கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். வன வன பம்பன பறையொளி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்தரி பஞ்சனல் பாணியலே. கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்தனன் குமரியலே. சங்கடம் தீர்த்திட சமரச செய்த சக்தி எனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடியே அருளிட வருவாய் எங்குல தேவியலே. பண்ணிய செயலில் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொரியவனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடதரும் தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவார். சுடரரும் அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவார். படதரும் இருளில் பருதியாய் வந்து பலவினை போட்டிடுவார். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபா துக்க நிவாரணி காமாட்சி துக்க நிவாரணி காமாட்சி. எத்தனை அலங்காரம் சத்திய தேவிக்கு எத்தனை அலங்காரம், என் குல தெய்வம் மருவூரனுக்கு எத்தனை அலங்காரம், எத்தனை அலங்காரம் சத்திய தேவிக்கு எத்தனை அலங்காரம், சித்தம் போற்றும் சிவனார் துணைவிக்கு எத்தனை அலங்காரம், சிறுமி அலங்காரம் சிவனுக்கு அன்னம் அளிக்கும் அலங்காரம், எத்தனை அலங்காரம் சத்திய தேவிக்கு எத்தனை அலங்காரம், காளி அலங்காரம் கண்களை கவர்ந்திடும் காய்கறி அலங்காரம், திரிசூலி அலங்காரம் தேவாதி தேவிக்கு எத்தனை அலங்காரம், எத்தனை அலங்காரம் சத்திய தேவிக்கு எத்தனை அலங்காரம், சந்தன அலங்காரம் சகல நலம் தரும் சாமுண்டி அலங்காரம், சத்குருநாதன் வழிபடும் தேவிக்கு எத்தனை அலங்காரம், எத்தனை அலங்காரம் சத்திய தேவிக்கு எத்தனை அலங்காரம், கோடி நலம் தரும் கோமகள் அவளுக்கு குங்கும அலங்காரம், கொற்றவை எங்கள் மருவூரனுக்கு எத்தனை அலங்காரம், எத்தனை அலங்காரம் சத்திய தேவிக்கு எத்தனை அலங்காரம், மங்கள செல்வி மருவூரனுக்கு மீனாட்சி அலங்காரம், மாங்கல்யம் காக்கின்ற மருவூரனுக்கு எத்தனை அலங்காரம், எத்தனை அலங்காரம் சத்திய தேவிக்கு எத்தனை அலங்காரம், கருணையின் வடிவம் கற்பகவல்லிக்கு காமாட்சி அலங்காரம், கலியுக தெய்வம் மருவூரனுக்கு எத்தனை அலங்காரம், எத்தனை அலங்காரம் சத்திய தேவிக்கு எத்தனை அலங்காரம், சக்தியின் வடிவம் சங்கரன் துணைவிக்கு சரஸ்வதி அலங்காரம், சாந்தி நலம் தரும் மருவூரனுக்கு எத்தனை அலங்காரம், எத்தனை அலங்காரம் சத்திய தேவிக்கு எத்தனை அலங்காரம், வெள்ளி அலங்காரம் வேலவன் அன்னைக்கு விதவித அலங்காரம், வெற்றியை தந்திடும் மருவூரனுக்கு எத்தனை அலங்காரம், எத்தனை அலங்காரம் சத்திய தேவிக்கு எத்தனை அலங்காரம், என் குல தெய்வம் மருவூரனுக்கு எத்தனை அலங்காரம். வாங்குமானவள் துர்கா வாக்குமானவள், வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள், தாழ்வானவள் துர்கா தாயுமானவள், தாழ்வு நீக்கியே என்னை காக்கும் துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உலகை ஈன்றவள் துர்கா உமையுமானவள், உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள், நிலவில் நின்றவள் துர்கா விந்தையானவள், நிலவில் நின்றவள் எந்தன் நிறைந்த துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. செம்மையானவள் துர்கா செபமானவள், அம்மையானவள்
துர்கா அன்பு தங்கையானவள்,
இம்மையானவள் துர்கா இன்பமானவள். தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உயிருமானவள் துர்கா உடலுமானவள், உலகமானவள் உடமையானவள், பயிருமானவள் துர்கா பலரும் கொம்பவள், பம்பு பொங்கிட வளர்த்த துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. துன்பமற்றவள் துர்கா துதியவானவள், துணையுமானவள் இன்ப தோணியானவள், அம்புற்றவள் துர்கா அபயமிடவள், நம்மை தங்கிட என்றும் நடக்கும் துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. குருமானவள் துர்கா குழந்தையானவள், குலமுமானவள் எங்கள் குடும்ப தெய்வமே, திருமானவள் துர்கா திரிசூலியானவள், திருநீற்றிலும் திகழும் துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ராகுதேவன் பெரும் பூஜையற்றவள், ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள், ராகு காலத்தில் என் தாயை வேண்டினேன்.
ஆரோக்கிய सकलदोषनिवारणाथ सिद्धार्था सुन्दार्गं श्रेयस्तत्त्वं काम्ये मोक्षगुरुतत्त्वन्तरावृदेवा सुन्दरावृदेवा देवा मगादेव मगादेव देवस्य மகாதேவ சைலானுகோடி பிரமாணேஜ மகா பரமேஸ்வர பரமேஸ்வர மியா பரிபூர்ண நிர்பாடுதனி மகாசி நவராத்திரி அபிஷேக பூஜான பிரேரண்யாகராய மாதா திரிபுர சுந்தரி மகா துர்கா பரமேஸ்வரி பிரேரண்யாய சகல பத்மஜனானாம் சகலகாரிய ஆசீர்வாத இஷ்டகாரிய ஆசீர்வாத சித்திரஸ்து சகல பத்மஜனானாம் சகல சகல நவ தேவதா நட்சத்திர தேவதா ராஜ தேவதா சகல தோஷ நிவாரணாத சித்திரஸ்து சகல சக ராமா மகா ராமாபுரம் சகல பத்மஜனானாம் புத்திரேணாம் புத்திரேணாம் சீக்கிரமே விவாக பிராப்த சித்திரஸ்து மகாதி ராமாபுரம் சக பத்மஜனானாம் வியாபாரஸ்தல லட்ச லட்ச கோடி கோடி லாபாகர சித்திரஸ்து சக பத்மஜனானாம் புத்திரிணாம் புத்திரிணாம் அசீக்கிரமே விவாக பிராப்த புத்திர பாக்கிய பிராப்த சித்திரஸ்து மகாசி மாதா திரிபுர சுந்தரி மகா துர்கா பரமேஸ்வரியாய மகா. வேதாய நமோ வேத சுவர்ணமந்திர பிரார்த்தனா புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. அபியோஹோ சகயோஹோ சகய குடும்பயோஹோ சகய குடும்பானாம் சமத்தேரிய ஆயு ஆரோக்கிய ஐஸ்வர்யானாவிருத்தம் தேஹேதர்காதிருத்தம் சகலதோஷ பாரணாந்தம் மகா மாதா திரிபுரசுந்தரி மகா துர்கா பரமேஸ்வரிம்பிகா சகஸ்தோத்ரே சதநாமாவளி மகா துர்கா பரமேஸ்வரி ஹிரண்யாய நமः ஸ்ரீயாய நமः மகா உமாய நமः மகா பத்ராய நமः மகா புத்திரண்யாய நமः சர்வண்யாய நமः மகா விஜயன்யாய நமः மகா ஜயாய நமः வாண்யே நமः மகா சர்வேதகாய நமः கௌரியாய நமः வராகிண்யே நமः கமல பிரியண்யாய நமः மகா சரஸ்வதியே நமः கமலாய நமः மகாயாய நமः மகாதேவியாய நமः அபராய நமः மஜாகிரியே நமः சாகம்பரியே நமः சிவாய நமः தண்டாய நமः குண்டல்யே நமः வைஷ்ணவியே நமः கிரியாய நமः ஸ்ரீயாய நமः ஐந்தரியே நமः மது மத்தியே நமः மகா கிரிஜாய நமः மனஜாய நமः மகாலட்சுமிரண்யாய நமः கஜலட்சுமிரண்யாய நமः சந்தானலட்சுமிரண்யாய நமः சுப்பாலட்சுமிரண்யாய நமः ஆதிலட்சுமிரண்யாய நமः அன்னலட்சுமிரண்யாய நமः மகா அஷ்டலட்சுமிரண்யாய நமः மகா வித்யாலட்சுமிரண்யாய நமः இச்சாசத்திரண்யாய நமः கமலாசத்திரண்யாய நமः மகா வேதாசத்திரண்யாய நமः மகா சுரூபாசத்திரண்யாய நமः மகா பிரண்யாசத்திரண்யாய நமः காமாசத்திரண்யாய நமः மகா மாதா திரிபுரசுந்தரி மகா துர்கா பரமேஸ்வரண்யாய சகநானாவித பரிமளபுத்திர மந்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமே. சகஸ்தோத்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமே. மகா ஏக ஆராத்தி சமர்ப்பயாமே. மகாஸ்ரீ துர்கா பரமேஸ்வரண்யே நமோ நமக. ஓம் மகா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்தே நமஸ்தே மகாமாயே சர்வதேவி மகாகாட்யாயனாய கன்யா
Thank
சந்திரபவாவா புஷ்பம் புஷ்பான் பிரஜாவான் வசுமான் பவதி யோகம் வேதா யோவாமாயுதம் வேதாயுதமான் பவதி. மகாதனம் தரும் கல்வி தரும் ஒரு நாள் தளர்வு அறியாமனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பன் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி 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 கடைக்கண்களே மகா பூத்தவளே பூணம்பது நான்கையும் மூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகுந்தருக்கு இளையவளே மாத்தவளே உன்னை மற்றோர் தெய்வம் வஞ்சிப்பதேன். ஓம் மங்கள ரூபிணி மத்திய நீ சூழினி மன்மத பாணியலே சங்கடம் நீக்கிட சகுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே கங்கண பாணியல் கனிமுக கண்டன கர்ப்பக காமினியே ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஆத்தாளுங்கள பிராமவள்ளி அண்டமெல்லாம் பூத்தவளை அண்டமெல்லாம் பூத்தவளை மாதுளம் பூ நிறுத்தவளை புவியடங்கு காத்தவளே அங்கையிலே பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தவளே முக்கனியை தொழுவோருக்கு ஒரு தீங்குமில்லே அபிராமவள்ளி மகா துர்கா பரமேஸ்வரி அம்பிகைக்கு ஜெய ஜெய மகா துர்கா பரமேஸ்வரி அம்பிகையே நமோ நமக. ஏக ஆராத்தி பிரேரண்யாகராய் நமோ நமக. வாங்கிறியா? சாமி நல்லா இருக்கா?
ஆ.
நம்ம கோயில் அலங்காரத்துக்குலாம் காசு கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் அலங்காரம்.